அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, margali மாதம். ஒவ்வொரு நாளும் ஒரு பாசுரத்தை கேட்டால் நமக்கு இறைவனின் அருள் கிடைக்கும். ஆண்டாள் அருளிய திருப்பாவையை பாடி நாராயணனின் அருளை பெறுவோம்.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி, ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழிய தோளுடைய பத்மநாபன் கையில், பாழிய தோளுடைய பத்மநாபன் கையில், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், margali நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆழிமழை கண்ணா.
அனைவருக்கும் நாராயணனின் அருள் கிடைக்கட்டும். நன்றி.